தொடர்ந்து தங்கத்தினுடைய விலை ஏற்றத்துடன் இருந்து வருகிறது. வரலாறு காணாத வகையில் விலையேற்றம் இருக்கிறது. இது குறித்து நம்முடைய பேசுவதற்காக தங்கம் மற்றும் வைர வியாபாரத்தின் தலைவர் ஜெயந்திலால் சலானி நம்மோடு இருக்கார். நாம் அவருடன் பேசுவோம். சார் வணக்கம். கிட்டத்தட்ட கடந்த ஆகஸ்ட் இருபத்தஞ்சிலிருந்தே தங்கத்தினுடைய விலை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே தான் வருது. இப்போ ஒரு கிராம் வந்து உங்களுக்கு பத்தாயிரம் கிராஸ் ஆயிடுச்சு. ஒரு சவரன் எண்பதாயிரம் கிட்ட வந்து வந்திருக்கு. தொடர்ந்து இந்த விலையேற்றம் இருப்பதற்கான காரணம் என்ன?
தொடர்ந்து விலை ஏற்றம் அப்படின்னு சொன்னீங்கன்னாவே முதல் காரணம் ஏற்கனவே சொன்னது போல அந்த போர்கள், அதாவது உக்ரைன் ரஷ்யானுடைய போர், இஸ்ரேல் பாலஸ்தீன போரே பெருமளவில் வந்து உலக பொருளாதாரத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது, பொருளாதாரத்தில் பெரிய கேள்விக்குறி ஆக்கியது. அதனால் அந்த நேரத்திலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சர்வதேச முதலீட்டாளர்கள் எல்லாமே பார்த்தோம் பங்குச்சந்தையில் முதலீடு செய்யாமல் அவர் தங்கத்தின் மீது முதலீடு செய்ததன் காரணமாக தங்கம் விலை உயர்ந்தது. அவர்கள் பெருமளவில் தங்கத்தின் மீது முதலீடு செய்ததனால் தங்கத்துடைய விலை சரியவில்லை, மேலும் மேலும் உயரத் தொடங்கி கொண்டே வந்த சூழ்நிலையில் அமெரிக்க அதிபருடைய தேர்தல், அதைத் தொடர்ந்து அவருடைய பதவியேற்பு ஜனவரி மாதம் நடைபெற்றது. பதவியேற்றவுடன் அவர் அறிவித்தது, எங்கள் நாட்டுக்கு எதிராக செயல்படும் அல்லது எங்கள் நாட்டுக்கு தேவைப்படாத வேண்டப்படாத நாடுகள் மீது நாங்கள் வரி விதிப்போம் அப்படின்னு அறிவித்தார். கொஞ்ச நாள்லேயே அவருடைய வரி விதிப்பு என்னங்கிறதையும் அறிவிப்பு கொடுத்தாரு. அதுக்கு ஒரு காலக்கெடு கொடுத்தாரு. அந்த காலக்கெடுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அது வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்தார். இது எல்லாமே வந்துட்டு சர்வதேச சந்தையில் பெரிய அளவில் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. அதனால் முதலீட்டாளர்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்டு அவர்கள் மேலும் தங்கத்தின் மீது அதிகமாக முதலீடு செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்தது. அது மட்டுமல்லாமல் உலகத்தில் உள்ள பெரிய நாடுகள் எல்லாமே தங்களுடைய நாட்டுகளுடைய அந்நிய செலாவணி இருப்பை பெருமளவில் தங்கமாக மாற்ற தொடங்கியதும் சர்வதேச சந்தையில் தங்கம் விலை உயர்வதற்கு காரணமாக இருந்தது. இது வந்து அமெரிக்க அரசுகள் ஏற்படுத்திய ஒரு விஷயமாக இருந்தாலும் அடுத்ததாக ஒரு ஒரு நாட்டிலும் ஒரு ஒரு ரிசர்வ் பேங்க் இருக்கு. அந்த ரிசர்வ் பேங்க் தங்களுடைய அந்நிய செலாவணி அவர்களும் தங்கமாக மாற்றினார்கள். அதற்கு இந்தியாவும் விதிவிலக்கல்ல, பெரிய அளவில் தங்கத்தை தங்களுடைய நாடுகளில் இருப்பாக கூட்டிக் கொண்டது. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக மத்திய நிதி அமைச்சர் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு கொடுத்தார்கள். நம்முடைய அந்நிய செலாவணி, அது அமெரிக்க டாலர்களை பெருமளவில் நாம் தங்கமாக மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு கொடுத்து அவங்களும் மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்படி எல்லா நாடுகளும் வளரும் மற்றும் வளர்ந்த நாடுகள் எல்லாமே பெருமளவில் தங்களுடைய அந்நிய செலாவணியாக உள்ள அமெரிக்க டாலர்களை தங்கமாக மாற்ற தொடங்கி இருக்கிறார்கள். இதன் காரணமாக வரும் காலங்களில் அமெரிக்க டாலருடைய மதிப்பு சரியும், அவருடைய பொருளாதாரம் நிச்சயமாக பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது அமெரிக்காவுடைய பா இது எல்லாமே காரணம். தொழில்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையில் வீழ்ச்சி ஏற்படும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தங்கம் விலை உயர்வதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. இன்னும் கூட தங்கம் விலை வந்து கூட தான் செய்யும்.
இதுக்கு முன்னாடி தங்கத்தினுடைய விலை ஏற்றம் இருந்தாலுமே ஒரு ஆவரேஜா சராசரியா இருக்கும். இப்போதான் ஒரு கிராம் பத்தாயிரம் வரைக்கும் வந்து உயர்ந்திருக்கு. பொதுவாக வந்து நடுத்தர மக்கள், சாமானிய மக்கள் எல்லாருமே வந்து தங்கம் வாங்குறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா வந்து பார்ப்பாங்க. எப்போ குறைவதற்கான சாத்தியம் இருக்குது?
இல்லை, பெரிய அளவில் வந்து தங்கம் விலையெல்லாம் குறையாதுங்க. அதாவது ஒரு கிராமுக்கு நூறுரூவா ஏறிச்சுன்னா இருபது ரூபா குறையும், சவரத்துக்கு ஆயிரம் ரூபா ஏறிச்சுன்னா இரநூறுவா குறையும். பெரிய அளவிலான தங்கம் விலை இனி வரும் காலங்களில் குறையிறதுக்கு சாத்தியமே இல்லை. ஏனென்றால் பெரிய அளவில் முதலீடுகள் அதில் வந்து குவிந்து விட்டன. இனிமேல் அது வந்து விலை குறையாது, தொடர்ந்து விலை ஏறிக்கொண்டு தான் போகும். இந்த வருடம் இறுதியிலே பார்த்தீங்கன்னா கூட பெரிய அளவில் ஒரு விலை இருக்கும். இப்போ இருக்கிற விலை கூட இல்லை, இதையும் தாண்டி பெரிய விலை வந்து இந்த வருட இறுதியில் இன்னும் ஒரு நான்கு மாதங்கள் பொறுத்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் தான் நிச்சயமாக இருக்கும்.
தங்கத்தில் முதலீடு செய்கிறவங்க இல்லை வந்து கோல்டு வாங்குறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சிட் ஃபண்ட் மாதிரி போடுறதுக்கு இந்த மாதிரி வந்து சாதாரண சாமானியர்கள்லாம் அதிக அளவுக்கு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நேரங்களில் எப்படி கை கொடுக்கணும்?
அதாவது நீங்கள் வந்துட்டு சிறு சேமிப்பு நகை சிறு சேமிப்பு திட்டத்தில் சேர்ந்து தங்கத்தை வந்துட்டு ஒரு சவரன் ரெண்டு சவரன் வாங்குறது நல்லது. அதே மாதிரி முதலீட்டுக்காரர்களுக்கும் இது வந்து சரியான நேரம். அதாவது இந்த மாதிரி நேரத்தை விட்டுட்டு ஐயோ விலை ஏறிச்சு அப்போவே நான் வந்துட்டு விலை ஏறிடுன்றது இதில் வந்து நான் விட்டுட்டேன் அப்படிங்கிற சொல்கிறவங்க நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். அதாவது கிராமம் ஒன்பதாயிரம் ரூபா இருக்கும்போது என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் கண்டிப்பாக இந்த விலையில கூட வாங்கிக்கோங்கன்னு சொன்னேன். சிலர் வந்து தயங்கினார்கள், சிலர் வாங்காத விட்டாங்க. அவங்க எல்லாமே இன்னைக்கு வருத்தப்படுறாங்க. இந்த விலை கூட முதலீடு செய்வதற்கு ஏற்ற விலை தான் இந்த பத்தாயிரம் ரூபாய் கிராமங்கிறது. முதலீட்டாளர்களுக்கு சொல்கிறேன், ஏற்ற விலை தான். நிச்சயமாக வாங்கினால் கூட அவருக்கு எந்த வித தவறும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் சாமானிய மக்களுக்கு மக்கள் வந்து வாங்குறதுக்கு இருபத்தி ரெண்டு கேரட் கூட தவிர்த்து பதினெட்டு கேரட்டு இல்லை பதினாலு கேரட்டில் செய்யப்பட்ட நகைகள் வாங்குறது கூட நல்லது தான். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு ஜுவல்லரி போட்டு போகிறீங்க, ஒரு நெக்லஸோ செயினோ பிரேஸ்லெட்டோ போகிறீங்கன்னு சொன்னீங்கன்னா அது வந்துட்டு பதினெட்டு கேரட்டா பதினாலு கேரட்டான்னு யாரும் பார்க்க போகிறது இல்லை. தங்கமாக இருக்கா அவ்வளோதான். அதனால் அதில் கூட செய்யலாம். ஏன்னா அதுவும் வந்து ஹால்மார்க் பதியப்பட்ட நகைகள் பார்த்து வாங்கிக்கிறது நல்லது.
இந்த விஷயங்களில் மத்திய அரசு இதை எப்படி கண்காணிக்கிறோம்? இப்போ இந்தியாவுக்கு வரக்கூடிய அந்த தங்கம் வந்து ஃப்ளோட்டிங் எப்படி இருக்குது? இப்போ நீங்கள்லாம் நகை உரிமையாளர்கள்லாம் இந்த பிஸ்னஸ்லாம் இருக்கிறீங்க. ஸோ இப்போ விலையேற்றம் ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கக்கூடிய நேரங்களில் இந்தியாவில் போன்ற இடங்களில் எப்படி கண்காணிக்கலாம்? இல்லை வந்து அரசு ஏதாவது செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்காது?
அதாவது ஏற்கனவே வந்துட்டு மத்திய அரசுக்கு நாங்கள் இப்போ ஒரு நான்கு நாட்கள் முன் முன்பாக மத்திய நிதியமைச்சர் அவர்களை சந்தித்தோம். சந்தித்து சில ஒரு யோசனை நாங்கள் சொல்லியிருந்தோம். என்னென்னா வரும் காலங்களாக தங்கத்தை வந்து இன்னும் நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு வந்து இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படாத வண்ணம் சில திட்டங்கள் நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம். இதை மாதிரி செய்தால் நம்ம உள்நாட்டிலே இருக்கக்கூடிய தங்கத்தை மறுசுழற்சி முறையில் வெளிக்கொண்டு வந்து அதையே நம்ம வந்துட்டு பயன்படுத்தணும்னா இறக்குமதி வந்து நம்ம குறைக்கலாம். அதன் மூலமாக நம்முடைய அந்நிய செலாவணி இழப்பை வந்து தடுத்து நிறுத்தலாம். ஏன்னா இந்தியாவுடைய அந்நிய செலாவணி இருப்பிலே பெரிய அளவில் முதல் இடமாக செலவாகிறது வந்துட்டு எண்ணெய், அதாவது பெட்ரோல் டீசலுக்காக நம்ம பெரிய அளவு செலவு செய்கிறோம். இரண்டாவதாக செலவு வந்து பெரிய செலவுன்னு பார்த்தீங்கன்னா தங்கத்துடைய இறக்குமதி தான். அதனால் தங்கத்துடைய இறக்குமதியை நம்ம வந்து எடுத்து தடுத்து நிறுத்தணும்னு சொன்னால் உள்நாட்டிலேயே வந்து தங்கம் வந்து மறு விற்பனைக்கு வரும். அதன் மூலமாக இறக்குமதி செய்யப்பட்ட நகைகளுக்கு ஆறு சதவீதம் வரி, உள்நாட்டில் இருக்கக்கூடிய நகைகளுக்கு அது இல்லை. ஸோ அந்த ஆறு சதவீதம் இல்லாத நமக்கு குறைஞ்சோன்னா தங்கத்துடைய விலையில இன்னொரு ஆறு சதவீதம் தங்கத்துடைய விலை குறையும். அதனால் நான் அந்த யோசனை சொல்லியிருக்கேன். ஏன்னா தங்கம் ஏறி ஏறிக்கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில் ஆறு சதவீதம் என்பது பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு அறுநூறுவா ஆயிருங்க. ஸோ ஒரு கிராமுக்கு அறுநூறுவா குறைஞ்சிரும். மத்திய அரசு இது மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. ஏன்னா அவங்க இறக்குமதி செய்யறதுக்கு ஆறு சதவீதம் தீர்வு விதிக்கிறாங்க. உள்நாட்டில் கொண்டு வரப்பட்ட நகைகளுக்கு அது இருக்காதுன்னு சொன்னால் இன்னும் நல்லது. அதனால தங்கத்துடைய விலை குறைவதற்கு நாங்கள் சில யோசனைகளை அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். அவங்க அதை நிச்சயமாக பரிசீலனை செய்வார்கள்.
Thank you sir.
உலக அளவில் சில நாடுகளுக்கிடையே ஏற்பட்டக்கூடிய போர் சூழல், சர்வதேச சந்தை உள்ளிட்ட பல விவகாரம் காரணமாக தங்கத்தினுடைய விலை ஏற்றம் அதிகரித்திருக்கிறது. இன்னும் சில நாட்கள் இதே சூழல் நீடிக்கலாம் என தெரிவித்திருக்கிறார். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் மதுவுடன் செய்தியாளர் ராஜ்குமார்.